அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வோட கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண் எழுத்து சங்க காலத்தில் ஓவியங்கள் என்று அழைத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள ஒலி மரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும். ஆப்ஷன் சி கிளி. கிளி பேசும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. இனி கோ இது கோவிலா தேரு என்று தெரியவில்லை டேஸ் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். அதனால். ஆப்ஷன் பி அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்தேன். மூணாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின், சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. எங்கு உள்ளது? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். பொருத்தமான காலம் கண்டறிக. ஆப்ஷன் சி தடுப்பூசி செலுத்தினேன் இறந்த காலம். செலுத்தினோம் இறந்த காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன் எதிர்காலம். ஓட்டுவேன் எதிர்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான காலம் கண்டறிக. ஆப்ஷன் சி அவை வருகின்றன நிகழ்காலம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி முருகா வந்து விடுவாயா வந்து விட்டாயா கேள்விக்குறி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி கால காகத்திற்கு காது உண்டா? காகத்திற்கு காது உண்டா அதற்கு காது கேட்குமா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் டேஸ் வரும். ஆப்ஷன் ஏ அரைப்புள்ளி. ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், வியப்புக்குரிய இடை வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் சி தமிழன் இனிமைதான் என்ன என்னை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பணிந்தனர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்று இருந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பை போன்றவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் சி ஒரு அணில் மரத்தில் ஏறியது. ஓர் அணில் மரத்தில் ஏறியது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? ஆப்ஷன் சி செய்தி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நீலாம்பிகை அம்மையார் மறைமலை அடிகளின் மகள் ஆவார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. பழங்குடியினர் இயற்கையை போற்றும் உணர்வினை கொண்டு இருந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கலைச்சொல் அறிதல். எஸ்காலேட்டர். பின் மின் படிக்கட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கூற்று: இத்து இந்து ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் ஆகும். இவற்றை நடப்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம்: இத்து இந்து இவ்விரண்டெழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப் பல்லின் அடிப்பகுதியைத் தொடுவதால் பிறக்கின்றன. கூற்று காரணம் இரண்டும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறில் நெடிலில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதைக் கண்டறிக. சிலை சீலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இறைவன் திருவுருவம் கமா துணி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு பொருள் தருக. திங்கள் நிலவு மாதம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிலவு மாதம். சரியான இணையை தேர்க. முகநூல் மின்னஞ்சல் செயலி புலனம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புலனம். ஃபோர்த்துக்குள்ளது புலனம் வாட்ஸ்அப். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. ஊக்கம் சோர்வு. ஊக்கம்ங்கிறது சோர்வு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சேர்த்தெழுதுதல். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கலன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பொங்கலன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்பவம் சொல்லை கண்டறிக. இலக்குமி. ஆப்ஷன் சி இலக்குமி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச் சொல்லை தேர்க. ஏஜென்சி முகவன்மை முகவன்மை. ஆப்ஷன் ஏ முகவாண்மை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஆன்லைன் ஷாப்பிங். ஆப்ஷன் பி இணையதள வணிகம். இடைவகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பாட்டு கூறல் நேர்விடை. ஆப்ஷன் ஏ தான் correct. Next question, cosmic rays rays என்பது புற ஊதாக் கதிர்கள்.
காஸ்மிக் ரேஸ் என்பது காஸ்மிக் ரேஸ் என்பது என்னதுன்னா ஊதா புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். செய்வினை வாக்கியம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பிறவினை சொற்றொடர் கண்டறிக. ஆசிரியர் பாடம் படி படிப்பு படிப்பித்தார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாலைகளில் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ சாலை விதிகளில் முதன்மையான விதி எது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருநின்றூர் என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. ஆப்ஷன் டி தின்னூர். திருநின்றூர் அப்படிங்கிறதுக்கு தின்னூர் அப்படிங்கிறதான் ஆன்சர். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரி விரிந்தது விரித்தது. ஆப்ஷன் மழை பெய்தால் பூவின் இதழ்கள் விரிந்தது. மயில் தோகை விரித்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பிறமொழி சொற்களுக்கு இணையான சொல்லை சாரி பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் சொற்களை கண்டு பொருத்துக. ஹைல்டு, பேண்டன்ட், கான்ஸ்லைட், டெரிட்டரி அப்படின்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. சீர் சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினேன் வேண்டினேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஐயோ பொய்யோ மையோ வெய்யோ. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அசைத்த அரும்பு அலறி அவிழ். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. களை கிளை குச்சி கொழுத்தாடை கொழுந்தாடை. Option B. Next question, பௌவம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஊழலி. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஊழலி. தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் எது? இளநீர். இளநீர் இளம்பயிர் அப்படின்னா இளநீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலவகை அல்லாத சொல்லை கண்டறிக. பரிசு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வழி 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 ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. துன்பம் காற்று நெறி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் நாகரிகம். Option B. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. சப்மெரின். ஆப்ஷன் நீர்மூழ்கி கப்பல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. நிகழ் நிகழ்ந்ததால் என் மனம் இறந்து விடாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆச்சரியக்குறி. சந்திப்பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைஞனுக்குள் ஒன்றை கற்றுக் கொள்வேன். Option A. Next question, கீழ்கண்டவற்றில் எது சரி? விளக்கு இரு பொருள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு. விளக்கு அணைத்து விளக்கை அணைத்து விடு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறு இச்சொல்லுக்கு இருபொருள் தருக. ஆறுனா நதி எண். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மணிமேகலை. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது டேஸ் எங்களால் விளையாட முடியவில்லை. ஆப்ஷன் பி மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான இணைப்புச் சொல்லை கண்டறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். டேஸ் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. ஆப்ஷன் டி ஏனெனில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. ஐம்பெரும் காப்பியங்கள் டேஸ் யாவை? சி தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குதல். சிங்கம் டேஸ் சரியான சொல். சிங்கம் முழங்கும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருத்தமான மரபுச் சொல்லை தேர்ந்தெடு தேர்ந்தெழுதுக. ஆட்டு டேஸ் வருகிறது. ஆட்டு மந்தை வருகிறது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். புலியின் இளமை பெயர் பரலல் பரறல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்காண்பவற்றில் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி. ஆப்ஷன் சி வந்தி வந்தியா வந்தியா வந்தாயா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வந்தியா வந்தாயா. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் என வழங்குகிறோம். வாசல். வாயில் அப்படி என் சொல்லை பேச்சு வழக்கில் டேஸ் வழங்குகிறோம். வாசல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்தியை படித்து வினாக்களுக்கு உரியான சரியான விடையை தேர்ந்தெடு.
முகிலன் பொங்கல் விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான். அங்கு சேவலை என்ற காளையை இருந்தது. அக்காளையை முகிலனுக்கு மிகவும் பிடிக்கும். அதற்கு தீவனம் வைப்பது அவனது வழக்கம். வீட்டிற்கு பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து காய்கறிகளை பறித்து கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான். அவன் தாத்தா பாட்டியோடு மகிழ்வாக பொங்கல் விழாவை கொண்டாடுவான். முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான்? தாத்தா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தாத்தா வீட்டில் உள்ள காளையின் பெயர் என்ன? சேவலை. ஆப்ஷன் செவலை சாரி செவலை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. முகிலன் எவ்விழாவை கொண்டாட தாத்தா வீட்டிற்கு சென்றான்? பொங்கல். எந்த விழாவை கொண்டாட போயிருக்கான்? பொங்கல் விழா. முகிலன் தோட்டத்தில் இருந்து எதை பறித்து கொண்டு கொடுத்து தாத்தாவுக்கு உதவுவான்? காய்கறிகள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. செவலை என்பதன் எதை குறிக்கிறது? காளை. செவலை எதை குறிக்கிறது? காளை. சொல் பொருள் எழுதுக. குரலை கல் மல்லல் செரு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. சொல் பொருள் பொறுத்துக. மட்டு வையம் பேணி நித்தம் நித்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல் பொருள் பொறுத்துக. கருணை மாரி பூதளம் கும்பி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றில் சரியான இணைகளை குறிப்பிடுக. ஆ இ. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. காரண பெயருக்கு எடுத்துக்காட்டினை தேர்ந்தெடுக. நாற்காலி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கலைச்சொல் அறிதல். ஹீரோ ஸ்டோன். ஆப்ஷன் ஏ நடுகல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிதல். மீடியா ஊடகம். Option A. வழுவு சொற்களை சொல்லற்ற தொடர் எது? ஊசியில் நூலை கோத்தேன் கோர்த்தேன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வலுவற்ற தொடர் எது? அதையே செய்தது செய்தது நான் அல்லன் அல்லன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருத்தம் இணையை காண்க. பிலம் மலை குகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத சொல்லை காண்க. மா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பாட்டி பாட்டி இருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டி இருக்கும். ஆப்ஷன் ஏ பாட்டி இருக்கும். குடந்தை என்பதன் மருவு Kumbakonam. Option Kumbakonam. Option C தான் கரெக்ட். தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. புதுச்சேரி புதுகை. அதுதான் ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான ஊர் பெயரின் மறு சொல்லை தேர்ந்தெடு. நாகை நாகப்பட்டினம். ஆப்ஷன் சி தான் correct. Next question, conversions conversion என்பது உரையாடல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், உரையாடல். பிலோஸ்பர் பிலோஸ்பர் அப்படி என்பவர் மெய் மெய்யியலாளர் மெய்யாளர் மெய்யாளர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட், மெய்யாளர். நிலவும் வானும் போல இவ் இவ்வுவமை கூறும் பொருள் விளக்கம் ஒற்றுமை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது. ஆப்ஷன் டி செய்பாட்டு வினை வாக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான் திருந்தினான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒயிலாட்டத்தில் தோலால் கட்டப்பட்ட குடம், தவில், சிங்கி போல தப்பு போன்ற இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஒயிலாட்டத்தில் எந்தெந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கொஸ்டின், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் மகாகவி என அழைக்கப்படுகிறார். பாரதியார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்தனார் பாவலார் பாவலேர் என்று அழைக்கப்படுகிறார். பெருஞ்சித்தனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. மணிமேகலை மணி பல்லவத்தீவிற்கு சென்றாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். வா என்ற வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை எழுதுக. ஆப்ஷன் ஏ வந்தவர். கரெக்ட். வா. அலை என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை கண்டறி. அலைத்தல். அலை அப்படிங்கிறது அலைத்தல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பெறு அப்படின்னா ஆப்ஷன் ஏ பெற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், வருகை வேர்ச்சொல்லை தருக. வருகை அப்படின்னா வா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஒளி வெளிச்சம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் நேர்விடை, உற்றுதல், உரைதல் விடை, ஏவல் விடை, சுற்று விடை. ஒன்று மூணு தான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்ப்யூட்டர் என்ற சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கணினி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. வாலண்டியர், வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். சோசியல் ரீஃபார்மர் அப்படிங்கிறது சமூக சீர்திருத்தவாதி. என்டர்பிரனர் தொழில் முனைவர். ஃபாரினிஜர் அப்படிங்கிறது வெளிநாட்டவர். ஃபாரினர் அப்படின்னா வெளிநாட்டவர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மூணு ஒன்று நாலு ரெண்டு. Thank you.